G Tamil, இது உண்மையின் குரல்.
ராணிப்பேட்டை நகரில் மகாவீரர் ஜெயந்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை நகரில் மகாவீரர் ஜெயந்தி முன்னிட்டு மேலதாளங்களுடன் பல்லாக்கு ஊர்வலம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை பஜார் தெருவில் உள்ள சுமதிநாத் ஜெயின் ஆலயத்தில் இருந்து இன்று மகாவீரர் ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அரிசியை கொண்டு வழிபாடு நடத்தினார்கள். பின்னர் மகாவீரர் சிலை மற்றும் திருவுருவப்படம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வண்டியில் வைத்து மேலதாளங்களுடன் நடனமாடி ஜெயின் சமுதாய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என நூற்றுக்கணக்கான பாடலை பாடி ஊர்வலமாக ராணிப்பேட்டை நகரின் முக்கிய வீதிகளில் வழியாக சென்றனர். இந்த ஊர்வலத்தில் உயிர்களை கொல்லக்கூடாது, மது அருந்தக்கூடாது என மகாவீரரின் கொள்கையை விழிப்புணர்வு ஏற்படுத்தி சென்றார்கள். இதில் நூற்றுக்கணக்கானோர் ஜெயினவ மதத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.